முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வாரம் தொடர்பாக காணாமல் ஆக்கப்பட்டோர் உறவுகளின் மட்டக்களப்பு மாவட்ட தலைவி அ.அமலநாயகி நடாத்திய ஊடக சந்திப்பு இன்று சனிக்கிழமை பத்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மட்டு ஊடக அமையத்தில் இடம்பெற்றது.
வணக்கம். வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்ட சங்கத்தின் மட்டக்களப்பு மாவட்ட தலைவியும் வடக்கு கிழக்கு உபதலைவியும். இன்றைய நாள் ஊடக சந்திப்பானது அமலராஜ் அமலநாயகி. இன்றைய நாள் ஊடக சந்திப்பானது ரெண்டாயிரத்தி ஒன்பது இறுதி யுத்தத்தில் மே பதினெட்டில் நடந்த இன அழிப்பு தினத்தை ஒட்டியது. இன்றைய நாள் நாங்கள் சொல்ல விரும்புகிற விஷயங்கள் என்னென்றால், ப பதினாறு வருடங்கள் கடந்த நிலையிலும் எங்களுக்கு நடந்த இந்த இன அழிப்புக்கான எந்த ஒரு நீதியும் பெற இல்லை. ஆகவே எதிர்வரும் பனிரெண்டாம் திகதியில் இருந்து பதினெட்டாம் திகதி வரை இன அழிப்பு வாரமாக ஒவ்வொரு வருடமும் நாங்கள் செய்து வார்னாங்கள். அந்த தருணத்தில் இறுதி யுத்தத்தின் போது பல்லாயிரக்கணக்கான எமது தமிழ் உறவுகள், தமிழ் மக்கள், அப்பாவி பொதுமக்கள் கொல்லப்பட்டு அந்த இலங்கை அரசின் கொடூர யுத்தத்தினால் ஆஹ் இன ஒரு இனத்தை அழிக்கப்பட்ட நாள் மே பதினெட்டு. அது யாராலையும் மறக்கவும் இயலாது, மன்னிக்கவும் இயலாத ஒரு நிலைமையில் நாங்கள் மறக்கவும் மாட்டோம். அது அது கடந்து நாங்கள் பதினாறு வருடங்களாக நீதி கேட்டு ஆஹ் போராடி கொண்டு வருகின்றோம். ஆனால் இருந்தும் சர்வதேச நாடுகள் இலங்கை அரசுக்கு ஒத்துழைப்பு வழங்கித்தான் இந்த இன அழிப்பு திட்டமிட்டு நடக்கப்பட்டது. ஆனால் சர்வதேச நாடுகளும் இந்த சந்தர்ப்பத்தில் ஆஹ் இதை பாராமுகமாக பதினாறு வருடம் கடந்தும் இருக்கிறார்கள் என்பதை நினைத்தால் மிகவும் மனவேதனையாக இருக்கின்றது. ஆகவே ஒவ்வொரு வடக்கு கிழக்கு மாவட்டங்களைச் சேர்ந்து பொதுமக்கள், பல்கலைக்கழக மாணவர்கள், தமிழ் தேசியத்தோடு பயணிப்பவர்கள் இந்த எதிர்வரும் மே பன்னிரெண்டாம் திகதியிலிருந்து பதினெட்டாம் தேதி வரை இந்த இன அழிப்பு வாரமாக இந்த ஊடக வாயிலாக உங்களுக்கு கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். இந்த இந்த ஊடக சந்திப்புல உண்மையிலேயே எங்களுடைய மக்கள் எவ்வளவு இன்னலுற்று இத்தனை வருஷத்துக்கு நாங்கள் எவ்வளவோ கஷ்டங்களை பட்டு அந்த இறுதி யுத்தத்துல உண்மையில பொருளாதார தடை தடையை ஏற்படுத்தி இருந்தது இலங்கை அரசாங்கம். அதால அப்பாவி பொதுமக்கள் சாப்பிட்றதுக்கே உணவு இல்லாம, குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லாம, உப்பில்லா கஞ்சியை பருகி உயிர் வாழ்ந்தவங்களும் அது கிடைக்காம பட்டினி சாவை ஏற்படுத்தினதும் தான் இந்த மே பதினெட்டு பேரழிவு நாள். அப்ப அந்த வகையில அந்த மே பதினெட்டுல உப்பில்லா கஞ்சிக்கே கஷ்டப்பட்டு உயிரிழந்த அந்த மக்களை ஞாபகப்படுத்தும் முகமாக பனிரெண்டாம் திகதி முதல் பதினெட்டாம் திகதி வரை அந்த இன அழிப்பு வாரத்தில் அந்த உப்பில்லா கஞ்சியை ஆஹ் எல்லோரும் எல்லா மாவட்டங்களிலும் கொடுத்து இளைய சந்ததிக்கு எங்களுக்கு நடந்த இந்த இன்னல்களுக்கும் இந்த ஆஹ் இன அழிப்புக்கும் ஆக அதை இளைய சந்ததிக்கு கொண்டு செல்லும் முகமாகவும் சர்வதேச அளவில் எங்களுடைய குமுறல்களை வெளிப்படுத்தும் முகமாகவும் அந்த இன அழிப்பு வாரத்தில் அந்த உப்பில்லா கஞ்சியை எல்லா இடமும் கொடுப்பதற்கு தீர்மானித்திருக்கின்றோம். ஆகவே எல்லோரும் அந்த காலப்பகுதியில், இந்த இனஅழிப்பு வார காலப்பகுதியில் ஆஹ் களியாட்டங்களை ஆஹ் நிறுத்தி நீங்கள் கொஞ்சம் எங்களுடைய மக்களின் அந்த இறுதி யுத்தத்துல அவங்க சிதைக்கப்பட்டு மண் அந்த மண்ணில் புதைக்கப்பட்டும் அவர்கள் சதைகளை எல்லாம் சிதறப்பட்டும் அந்த இடத்துல விதைக்கப்பட்ட ஒரு இடம் முள்ளிவாய்க்கால் மண். அந்த மண்ணுக்கு இறுதி பதினெட்டாம் தேதி அனைத்து மக்களும் ஒன்று திரண்டு அந்த இடத்திற்கு வந்து பெருமளவுல ஒரு பெரிய எழுச்சியை கொடுத்து சர்வதேச உலகுக்கும் எல்லோருக்கும் எடுத்துக்காட்டும் முகமாக எங்களுடைய அந்த எழுச்சி நாளாக அந்த நினைவேந்தலை எல்லா மக்களும் ஒன்று கூடி செய்ய முன் வர வேணும் என்பதை இந்த வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட சங்கத்தின் சார்பாக உங்களுக்கு வேண்டுகோள் விடுக்கின்றோம். எங்களுக்கு இந்த பதினாறு வருஷம் கடந்த நிலையில ஒவ்வொரு ஜன ஜனாதிபதிகளும் சிங்கள அரசு அரசியல்வாதி அரசு அரசு உருவாக்கங்கள் மட்டும்தான் நடந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொருத்தரும் வந்து எங்களை ஏமாற்றினார்கள். இத்தனை இந்த பதினாறு வருஷத்துக்கும் இலங்கை அரசுக்குள் இலங்கைக்குள் எங்களுக்கு நீதி கிடைக்குமா என்றால் அது ஒருபோதும் நாங்க ஏற்றுக்கொள்ள மாட்டோம். ஆனா பல முறைகள் அந்த நாங்க அந்த நீ இலங்கை அரசாங்கம் எங்களுக்கு பொறுப்பு சொல்ல வேணும்ன்றதுக்காக நாங்க சர்வதேசத்தை போய் நின்று அவங்கள்ட்ட அழுத்தம் கொடுக்குற நேரம் இலங்கை அரசாங்கத்துக்கு அவங்க அழுத்தம் கொடுக்கறதாகவும் அவங்க கொண்டு வர அந்த அலுவலகங்கள் ஊடாக எங்களுடைய ஆஹ் பிரச்சனைகளை சொல்லி எங்களுக்கான தீர்வு கிடைக்கும் என்று அவங்க சொல்லி இருந்தாலும் எந்த ஒரு தீர்வும் கிடைக்கவில்லை. அதுக்காக நாங்க ஓஎம்பி அலுவலகத்துக்கு அஞ்சு பேர் ஆவணங்களை கொடுத்தோம். அவங்க எந்த ஒரு பதிலும் எங்களுக்கு தரையில அந்தந்த குடும்பத்தோட கதைச்சிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. நாங்க பகிரங்கமாக சங்கத்தின் ஊடாக கொடுத்த அந்த பயில்களுக்கு அந்த சங்கத்தின் ஊடாகத்தான் அவங்க அந்த விசாரிச்சதோ என்ன நடந்ததோன்றதை சங்கத்துக்கு தான் அவங்க அறிவிச்சிருக்கணும். அந்தந்த தனி இந்த குடும்பங்களோட தாங்க ஹேச்சிட்டோம், அதை வெளியில நாங்க சொல்ல மாட்டோம் என்று சொல்றது எல்லாம் ஒரு கண் துடைப்புக்கான ஒரு மாயமாக தான் நாங்க பாக்குறோம். இது சர்வதேசத்துக்கு அவங்க போடுற ஒரு நாடகம். ஆஹ் அவங்களோட பொருளாதார தடைகள் இந்த பிரச்சனைகளுக்குள்ள முடங்கி போயிடக்கூடாதுன்றதுக்காக ஒவ்வொரு அரசும் வந்தெடுக்கிற யுத்தி. அதே மாதிரி தான் இந்த புதிய அரசாங்கமும் ஆஹ் அனுர திசாநாயக் அவர் வந்த நேரங்கள்ல பிரச்சாரங்கள்ல சொல்லி இருந்தார், தங்களுக்கு இந்த வழி தெரியும், தங்களுடைய சகோதரமும் காணாமலாக்கப்பட்டிருக்காங்க, தங்களோட தாய்க்கும் ஆஹ் அந்த தாய்ப்பட்ட வேதனைகளை உணர்வதாகவும், ஆகவே இந்த இறப்பு என்றது சகஜமாக வருவது, காணாமலாக்கப்படுவது என்பது மிக கொடூரமானது என்றதை அவருடைய பிரச்சாரங்கள் அவர் சொல்லியிருந்தார். உடனடியாக இதுக்கு நீதி பெற்று தருவோம் என்று சொல்லி சொல்லியிருந்தார். ஆனால் அவர் வந்து எல்லாமே ஒரு வித்தியாசமா தான் அவர் செய்து கொண்டிருக்கிறார். எங்களுக்கான எந்த ஒரு மாற்றத்தையும் நாங்க உணரல. காரணம், பாதிக்கப்பட்ட தரப்பின் பிரச்சனையை அவர் எடுக்கிறதுக்கு தயார் இல்லை. இங்க எங்களுக்கு இங்க மக்கள் மத்தியில ஒரு பிரச்சாரத்தை பண்றார், சர்வதேச அளவுல ஒரு பிரச்சாரம் நடக்குது. அப்ப அங்க சொல்றாங்க என்னன்னு சொன்னால், இவங்களுக்கான எந்த ஒரு போர் குற்றவாளியையும் நாங்க நீதிமன்றத்துல நிறுத்த தயார் இல்லை. அப்படி சர்வதேச தலையீடு தேவையில்லை, நாங்க உள்ள உள் உள்ளக பொறிமுறையிலேயே நாங்க உங்களுக்கு தீர்வு காணுவோம் என்று சொல்லி. அப்ப அப்படியான ஒரு ஆள் சர்வதேச விசாரணையை விரும்ப மாட்டார். அவர் உள்ளுக்குள்ளேயே கொண்டு முடக்குவதற்கான ஒரு செயற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறார், செய்து ஆஹ் செய்து கொண்டுதான் இருக்கிறார். காரணம் என்னன்னு சொன்னா, அவர் எந்த ஒரு இந்த குற்றம் செய்ததே ஆஹ் இலங்கை அரசாங்கம். குற்றவாளிகிட்ட போய் நாங்க நீதி கேட்க இயலாது. நாங்க சர்வதேச எங்க இந்த காணாமலாக்கப்படுதலுக்கோ இந்த போர் குற்றத்துக்கு துணை போய் இருந்தாலும் இலங்கை அரசாங்கத்துக்கு, ஆனா சர்வதேசத்திட்ட தான் நாங்க போய் கேட்க வேணும். நீ நீ இந்த குற்றவாளிகிட்ட போய் நாங்க நீதியை எப்படி கேட்கறது? கேட்க இயலாது. அந்த வகையில இப்ப இருக்கிற அரசாங்கத்துல எந்த ஒரு இதுவும் இல்லை. அவர் கிளீன் ஸ்ரீலங்கா அது இதுன்னு சொல்லிக்கொண்டு ஒவ்வொரு பிம்பத்தை சொல்றாரே தவிர எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை. மற்றது அதே எங்களுக்கான கெடுபிடிகள், அதே போராட்டங்கள் நடத்துற நேரத்துல எங்களுக்கான ஆஹ் விசாரணைகள் ஒவ்வொன்றும் இந்த அரசு வந்தா பிறகும் எங்களுக்கு தொடர்ந்த வண்ணம் தான் இருக்குது. அப்ப அப்படி இருந்து நாங்க எப்படி இது செய்யறது? முதல் அவர் நிட்டாட்டுமே எங்களை பின்தொடர்றதை, எங்களை விசாரிக்கிறத, எங்களை சுதந்திரமா எங்களோட உரிமையை கேட்கறதுக்கு விடுறதுக்கு கூட இந்த அரசாங்கம் அது இல்லை. ஏனண்டா இந்த அரசாங்கம் அந்த இராணுவ கட்டமைப்புக்குள்ளதான் இருக்கிறாங்க. அப்ப அந்த வகையில இந்த அரசாங்கம் இத எங்களுக்கு ஒரு நீதியை பெற்று தருவாருன்றது அது ஒரு இதா கண் துடைப்பா தான் கண் துடைப்பா தான் இருக்குது. அவர் ஒரு சர்வதேசத்துக்கு நல்லவராக காட்டிக்கொள்றார். மற்றது எங்களோட வரலாறு தெரியாத இளம் சமுதாயத்துக்கு ஒரு நல்லவராக காட்டிக்கொள்றார். அப்ப ஒவ்வொரு விஷயங்கள்லையும் அவர் ஒரு வெளித்தோற்றத்துல ஒரு நல்லவராக காட்டுறார், இன்னொரு பக்கத்துல அவங்களோட சிங்கள அரசியலுக்குள்ள சிக்கி போய் நிற்கிறார். அப்ப அவர் வெளிப்படையாக எங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். இப்ப உதாரணத்துக்கு பார்த்தால் எந்த கணவர் காணாம போனது எஸ்டிஎஃப் என்று நான் பகிரங்கமாக இலங்கை அரசாங்கத்துக்கு அத்தனை ஆணைக்குழுக்களையும் நான் பதிவு செஞ்சிருக்கிறேன். ஏன் சர்வதேச அளவுலையும் பதிவு செஞ்சிருக்கிறேன். ஏன் அந்த காணாமல் ஆக்க செய்த அந்த இராணுவத்தை எடுத்து அவங்களால விசாரிக்கலாமே இருக்குது. இதை போல பல்லாயிரக்கணக்கான தாய்மார் இன்றைக்கு சாட்சியங்களோட இருக்கிறாங்க. அந்த சாட்சியங்கள் அழிஞ்ச நிலைமையில தான் இன்றைக்கு ஒவ்வொரு தாய்மாரா முன்னூற்றி பதினஞ்சு பேருக்கிட்ட ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளை தேடின தாய்மாரை நாங்க இன்றைக்கு இழந்து நிக்கிறோம். அப்ப அவங்களுக்காக குரல் கொடுக்க வேண்டிய ஒரு இடத்துல நாங்க இருக்கிறோம். இது இப்படியே சொல்லி சொல்லி அவர் நாங்க உலக இதுக்குள்ள தீர்வு தருவோம் என்று சொல்லி ஒரு ரெண்டு லட்சம் ரூபா காசை கொடுத்து இதை நாங்க காணாமலாக்கப்பட்ட விடயப்பரப்பை நாங்க சர்வதேசத்துக்கு சொல்றோம் என்று சொல்லி அவங்க ஆஹ் சர்வதேசத்திட்ட நாங்க இப்படி இவங்களுக்கெல்லாம் செய்யறோம், இந்த மக்களுக்கான இது இதுகளை தேவைகளை செய்கிறோம், இந்த மக்களுக்கான இதுகளை நாங்க உடனடியா தீர்வு காண்றோம் என்று சொல்லி ஒரு நாடகமே தவிர எந்த ஒரு இதுவுமே அபிவிருத்தியோ சரி, இந்த தாய்மாருக்கான ஒரு நீதியை கண்டு சொல்றது எங்களுக்கு இந்த அபிவிருத்தி எங்களுக்கு தேவையில்லை. இதுல புறக்கணிக்கப்படுறோம். இந்த அரசியல் இந்த இந்த அரசியல் என்றது எங்களுக்கு, இந்த அரசாங்கம் என்றதே எங்களுக்கு வெறுத்து போச்சுது. என்ற பெண் பெண் தலைமை தாங்குற குடும்பங்கள் எவ்வளவோ கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு இந்த அந்த கியூஆர் காசு கூட அந்த பெண் தலைமை தாங்குற குடும்பங்கள், காணாமல் ஆக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நிறைய பேருக்கு கிடைக்க இல்லை. அதை கேட்டு போனால் நாங்க ஒரு பயங்கரவாதியாக அவங்க பாக்குறாங்க. ஏனென்றா நாங்க அரசாங்கத்துக்கு எதிராக செயற்படுறோம் என்ற ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்கிறாங்க. அப்படியான ஒவ்வொரு விஷயத்திலையும் சின்ன சின்ன அடிப்படை தேவைகள்ல இருந்தே இவங்க ஒரு இந்த மக்களை பாதுகாக்க விரும்பாத அரசாங்கம் எங்களுடைய உறவுகளுக்கு என்ன நடந்ததுன்றதை பொறுப்பு சொல்றதுக்கு முன் வருமாண்டா அது நாங்க நம்பவே இல்லை. எங்களுக்கு கடைசி நிமிஷம் வரைக்கும், எங்களோட உயிர் இருக்கும் வரைக்கும் நாங்க சர்வதேசம் எங்களுக்கு இந்த அநியாயத்தை செய்யறதுக்கு துணை போனாலும் அவங்கள்ட்ட தான், அவங்க ஊடாகத்தான் எங்களுக்கு தீர்வு வேணும்ன்றதுல நாங்க உறுதியா இருக்கிறோம். சர்வதேசம் தான் எங்களுக்கு எங்களுக்கு இதுக்கான ஒரு தீர்வை பெற்று தர வேணும். எங்களுக்கு நடந்த இந்த அநியாயத்துக்கு, இந்த இன அழிப்புக்கு, இந்த காணாமலாக்கப்பட்ட அத்தனை பிரச்சனைக்கும் சர்வதேசம் முன் வந்து இதுக்கான ஒரு தீர்வை பெற்று தர வேணும்.